இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலராக பணிபுரிந்தவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் செய்யறது அப்படின்றத இந்த டெமோ வீடியோவில் பார்க்கலாம். ITK சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் செய்யறதுக்கு வாலண்டியர்ஸோட வாலண்டியர் ஐடி, அதாவது தன்னார்வலர் எண் தான் அடிப்படையான உள்ளீடாகும். ITK volunteer சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் செய்யறதுக்கு நீங்க இல்லம் தேடி கல்வி இணையதள பக்கத்திற்கு செல்லவும். அதில் சர்டிஃபிகேட் டவுன்லோட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்ததும் தங்களின் தன்னார்வலர் எண்ணை உள்ளீடு செய்வதற்கான முகப்பு பக்கம் காண்பிக்கப்படும். சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய ஒரு தன்னார்வலர் குறைந்தபட்சம் 3 மாத காலம் தன்னார்வலராக சேவை புரிந்திருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்களால் சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய இயலாது. மேலும் 3 மாத காலம் சேவை புரியாத தன்னார்வலர் அவரின் தன்னார்வலர் எண்ணை உள்ளீடு செய்யும் பட்சத்தில் சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய ஒரு தன்னார்வலர் குறைந்தபட்சம் 3 மாத காலம் தன்னார்வலராக சேவை புரிந்திருக்க வேண்டும் என்கிற அறிவிப்பு காண்பிக்கப்படும். 3 மாத காலத்திற்கு மேல் தன்னார்வலராக சேவை புரிந்தவர்கள் தவறான தன்னார்வலர் எண்ணை உள்ளீடு செய்யும் பட்சத்தில் ஐடி மிஸ்மேட்ச் என காண்பிக்கப்படும். நீங்கள் மீண்டும் சரியான தன்னார்வலர் எண்ணை உள்ளீடு செய்து சமர்ப்பிக்க என்பதை கிளிக் செய்யவும். ஒருவேளை தங்களின் தன்னார்வலர் எண்ணை மறந்துவிட்டீர்கள் எனில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் தன்னார்வலர் எண்ணை மறந்துவிட்டேன் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்வோம். இதை கிளிக் செய்த பிறகு தங்களுக்கு 2 தேர்வுகள் காட்டப்படும். ஒன்று, பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணை உள்ளீடு செய்யவும் என்கிற ஆப்ஷனும், மற்றொன்று பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் இல்லை என 2 தேர்வுகள் காட்டப்படும். இல்லம் தேடி கல்வியில் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் தங்களிடம் இருக்கும் பட்சத்தில் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணை உள்ளீடு செய்யவும் என்கிற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். இதில் இல்லம் தேடி கல்வியில் பதிவு செய்யப்பட்ட தங்களின் அலைபேசி எண்ணை உள்ளீடு செய்து நெக்ஸ்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். தங்களின் அலைபேசி எண் இல்லம் தேடி கல்வியில் பதிவு செய்யப்பட்டதாக இருப்பின் தங்களின் தன்னார்வலர் எண் குறுஞ்செய்தியாக தங்களின் அலைபேசிக்கு அனுப்பப்படும். ஒருவேளை தங்களின் அலைபேசி எண் இல்லம் தேடி கல்வியில் பதிவு செய்யப்படவில்லை எனில் தங்கள் எண்ணிற்கு தன்னார்வலர் எண் அனுப்பப்பட மாட்டாது. பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் தெரியவில்லை எனில் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் இல்லை என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். தங்களின் தன்னார்வலர் எண்ணை அறிய தங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளரை தொடர்பு கொள்ளவும் என்ற தகவல் திரையில் காண்பிக்கப்படும். தன்னார்வலர் ஒன்றிய பொறுப்பாளரை அணுகி தன்னார்வலர் எண் மற்றும் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணை பெற்றுக்கொள்ளவும்.
தன்னார்வலர் எண்ணை தெரிந்து கொண்ட பின்பு ITK volunteer சர்டிபிகேட்டை டவுன்லோட் செய்வதற்கான முகப்பு பக்கத்தில் தங்களின் சரியான தன்னார்வலர் எண்ணை உள்ளீடு செய்து சமர்ப்பிக்க என்பதை கிளிக் செய்யவும். தற்போது தங்களின் அலைபேசி எண்ணிற்கு OTP அனுப்பப்படும். அந்த OTPயை 10 நிமிட கால இடைவெளிக்குள் உள்ளீடு செய்யவும். சரியான OTPயை உள்ளீடு செய்தவுடன் தங்களின் இல்லம் தேடி கல்வி சான்றிதழ் திரையில் காண்பிக்கப்படும். அதில் சான்றிதழ் பதிவிறக்கத்திற்கு இங்கே கிளிக் செய்யவும் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பிறகு திரையில் காட்டப்படும் தன்னார்வலரின் சான்றிதழை சரிபார்க்கவும். தங்களின் பெயரை சரிபார்க்கவும் என திரையில் காண்பிக்கப்படும். அதில் உங்களின் பெயர் தமிழில் இல்லாமல் ஆங்கிலத்தில் சரியாக இருப்பின் சரியாக உள்ளது என்பதை கிளிக் செய்யவும். தாங்கள் உறுதி செய்தவுடன் சான்றிதழ் நகலை உங்களின் மின்னஞ்சலுக்கு அனுப்ப ஏதுவாக தங்களின் மின்னஞ்சல் திரையில் தோன்றும். அந்த மின்னஞ்சலில் மாற்றம் இருப்பின் மாற்றம் செய்யவும் அல்லது மின்னஞ்சல் சரியாக இருக்கும் பட்சத்தில் சமர்ப்பிக்க என்பதை கிளிக் செய்யவும். மின்னஞ்சலில் மாற்றம் செய்ய வேண்டும் எனில் தற்போதைய தங்களின் சரியான மின்னஞ்சலை உள்ளீடு செய்து சமர்ப்பிக்கவும். மின்னஞ்சலை உறுதி செய்யும் வகையில் உள்ளீடு செய்யப்பட்ட மின்னஞ்சலுக்கு OTP ஒன்று அனுப்பப்படும். அந்த OTPயை சரியாக உள்ளீடு செய்து சமர்ப்பிக்கவும். சரியான OTPயை உள்ளீடு செய்தவுடன் தங்களின் மின்னஞ்சலுக்கு சான்றிதழ் அனுப்பப்படும் மற்றும் கணினியிலும் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்யப்படும். ஒருவேளை சான்றிதழில் கொடுக்கப்பட்ட தங்களின் பெயரில் பிழை இருப்பின் பெயரில் திருத்தம் வேண்டும் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். இதன் மூலம் தங்களின் பெயரை மாற்றுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். இதில் தங்களின் சரியான பெயரை ஆங்கிலத்தில் இனிஷியல் உடன் உள்ளீடு செய்து அதனை சரிபார்த்த பின்பு சமர்ப்பிக்க வேண்டும். பெயர் திருத்தத்தை உறுதி செய்வதற்காக திரையில் காட்டப்படும் ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை 5 MB அளவில் PDF வடிவில் பதிவேற்ற வேண்டும். இந்த ஆவணம் தாங்கள் திருத்தி உள்ளீடு செய்த பெயருக்கான சான்றாகும். எனவே சரியான ஆவணத்தை பதிவேற்றவும். தற்போது தங்களின் கோரிக்கை ஒன்றிய பொறுப்பாளர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்கிற அறிவிப்பு தங்களுக்கு காண்பிக்கப்படும். ஒன்றிய பொறுப்பாளர் தங்களின் பெயர் மாற்ற கோரிக்கைக்கு ஒப்புதல் அளித்ததும் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதற்கான குறுஞ்செய்தி தன்னார்வலரின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு அனுப்பப்படும். அதன் பிறகு தன்னார்வலர் தங்கள் தன்னார்வலர் எண்ணை உள்ளீடு செய்து மேலே சொன்ன அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றி சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தங்களின் பெயர் திருத்த கோரிக்கை ஒன்றிய பொறுப்பாளரால் ஒப்புதல் அளிக்கப்படவில்லை எனில் அதற்குரிய தகவலும் தன்னார்வலரின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு அனுப்பப்படும். நன்றி.